ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நம்ம எடுத்த ஆர்டர் வந்து இன்றைக்கி திங்கக்கிழமை செ சென்ட் பண்ண போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னா நீலி அவுரி அரை கிலோ ஒரு சகோ கேட்டிருக்காரு அவருக்கு. இது வந்து என்ன அப்படின்னா சப்பாத்தி கள்ளிப்பழம் ஒரு கிலோ. இந்த பாருங்கள், தெரியுதா? சப்பாத்தி கள்ளிப்பழம் ஒரு கிலோ. அதுக்கப்புறம் இதில் வந்து ஆவார இலையும் பூவும் இருக்குது. இன்னொரு ஒரு கிலோ சென்னைக்கு போகுது. இன்னொரு ஒரு கிலோ வந்து மயிலாடுதுறை. இது வந்து என்ன அப்படின்னா இதில் வந்து நாலு பொருள் இருக்குங்க. இதில் சப்பாத்தி களி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவுரி இலை, கரும்புலா இலை, குப்பைமேனி, இது எல் இது வந்து நாலும் இதில் இருக்குது. இப்போ வந்து இது எல்லாமே வந்து நம்ம வெள்ளிக்கிழமை கிடைச்ச ஆர்டரு. இது எல்லாமே இன்றைக்கி நம்ம சென்ட் பண்ண போகிறோம். மீதி கள்ளிப்பழம் இருக்குது. இது வந்து ரெண்டு கிலோ ஆர்டர் இருக்குது. இது வந்து நாளைக்கு நேரில் கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். இந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா இப்படி ஸ்கின்னெல்லாம் இப்படி இருக்குன்னுலாம் நினச்சிடாதீங்க. இந்த ஸ்கின்னு தான் இப்படி இருக்கும். ஆனால் பழம் உள்ளே வந்து ரெட்டிஷாக நல்லா அருமையாக இருக்கும். தோல் மட்டும்தான் இப்படி இருக்கும். என்னடா தோல் இப்படி இருக்குது, பழம் எப்படி இருக்குமோன்னெலாம் நினச்சிடாதீங்க. ஓகே, உங்களுக்கு இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி மூலிகை இலைகள், தழைகள், அதுக்கப்புறம் வேர் பட்டை, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பழம் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வந்து call பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, thank you. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்தி களி வந்து இப்போ தாங்க சீசன். இப்போ வந்து சாப்பிட்டிங்கன்னா தான் இதில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியது. ரெண்டாவது என்ன அப்படின்னா இதய சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வந்து எந்த நோய்களுமே வந்து நம்மளை நெருங்காமல் இருக்கும். இன்னும் இப்போ இதோட நன்மைகள் வந்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா இன்னும் நம்ம ஏராளமாக சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அதனால் இப்போ கிடைக்கும்போது வாங்கி பயன்படுத்தி, இது எல்லா சீசன்லையுமே கிடைக்காது. இந்த ஒரு மூணு மாதத்துக்கு மா மாசி மாதம், அதாவது மார்ச் வந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். இந்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தான் வந்து இது இருக்கும். அதுக்குள்ளே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது ஸ்கின் இப்படி இருக்கும், காய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பழம் உள்ளார நல்லாயிருக்கும். நல்லா ரெட்டிஷாக லிப்ஸ்டிக் எப்படி இருக்குமோ அதே கலரில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா பழுத்துடுச்சு. இது அவ்வளோதான், இனிமேல் பழுத்துடுச்சு. இதை சா பிடுங்கி சாப்பிடல, இதை விட்டுட்டோம் அப்படின்னா இது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இது இருக்குது அப்படின்னா இது ரெண்டு மூணு மாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஆனால் உள்ளே அப்படியே தான் இருக்கும் பழம். இந்த பார்த்துக்கிட்டிங்களா? Okay, thank you. Subscribe பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you.